ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
ஆ ரொம்ப நன்றி.
நான் தான் காலையில அமௌண்ட் அனு
ரொம்ப ஆ ரொம்ப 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 நன்றி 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 நன்றி. ஆ, யாரு நீங்க யாருன்னு விவரமா சொல்லுங்களேன்.
நன்றிங்க ஐயா.
எனக்கு ஒண்ணுமே தெ- உங்களை பத்தி ஒண்ணும் தெரியாது. ஆ.
ஐயா, கடந்த ஒரு சளிக்காக ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் செலவு பண்ணிட்டேங்க.
அடங்கொக்கமாக்கா. ஆ.
கடைசியா உங்க புக்கு நான் விஜயா பதிப்பகத்துல கொரியர் போட்டு புக்கு வாங்கிட்டேங்க. புக்கு வாங்கி ஆறு மாசம் ஆயிடுச்சுங்க.
எப்போ?
அது ஒரு ஆறு எட்டு மாசம் இருக்குங்க.
ஆ ஆ ஆ சரி.
ஆனாலும் மத்த விஷயம்
ஆமா, அது யூ அது வந்து நோ யூஸ். அந்த புத்தகம் வாங்கினா அது பேர் புத்தக வியாபாரத்தை வாங்கி என்ன பண்ண போறோம்? அது புத்தகம் விற்கிற கடை தானே. புத்தகம் விற்கிற கடை தான்.
ஆமாங்க. இல்ல இல்ல, புத்தகத்தினால உங்களை புடிச்சேன். சாரி, உங்கனால புத்தகத்தை புடிச்சு மறுபடியும் இதுல ஒண்ணும் பெருசா நமக்கு இல்லாதனால நீங்க கண்டினியூவா அந்த ஒரு மாசம் வீடியோ போட்டீங்கல்லங்க. அந்த வீடியோ ஒரு மாசமும் முழுசா பார்த்தேங்க. முழுசா பார்த்து அதுக்கப்புறம் ஓ கொஞ்சம் கொஞ்சமா காலை மாலை காய்கறியில போனேன். சளியே நல்லாயிருச்சு எனக்கு.
ம்.
சரி, அதனால நீங்க
இல்ல, நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, புரியுது. நிறைய பேரு இந்த சளிக்கு சளிக்கு ஊசி போட்டிருக்காங்க இல்லையா?
சொல்லுங்க.
அவங்க நிறைய பேர் செத்து போயிட்டாங்க மாரடைப்புல.
ஆமா. ஆமாங்க ஐயா.
க- கர்நாடகா கர்நாடகால நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
இல்ல, ஊசி போட போட அந்த இன்னும் சொல்லுங்க ஐயா.
கர்நாடகா நிறைய இளைஞர்கள் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
அதான் அதான் ஊசி போட போட இன்னும் அதிகமா தான் சளி ஆகுதுங்க.
அது அழுத்தி வச்சிடும், அழுத்தி வச்சு மரணத்துல கொண்டு போய் விட்டுரும். இது வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரனுக்கு இது தெரியாதனால, வெள்ளைக்காரனுக்கு இது தெரியாது.
ஆமாங்க.
ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு வந்து இந்த பரிணாம அறிவியலே தெரியாது. இது வந்து இந்த சுத்தப்படுத்துற முறை.
ஆமாங்க ஐயா.
இது வந்து பசிதாகத்தை கட்டுப்படுத்தாத வரைக்கும் நீங்க மரணத்தை வெல்ல முடியாது. மரணம் என்பது அது மரணம் வந்து அது நூறு ஆண்டு நூத்தி இருபது ஆண்டுல வரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
அது வந்து இயற்கை, அது சமாதி.
ஆமாங்க.
இது மரணம் கிடையாது. அது இயற்கையா போய் இயற்கையாக கலந்து அதுவே வெளியே போகும். நூத்தி இருபது ஆண்டு அதுவே கலந்து வெளியே போயிடும். அதுவே கலந்து வெளியே போயிடும். அது யாரையும் கேட்காது.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
நூறு ஆண்டு ஆயிடுச்சு, அது யாரையும் கேட்காது.
புரியுது.
அது கலண்டு வெளியே போயிடும், எவனையும் கேட்காது.
புரியுது, புரியுதுங்க ஐயா. ஒரு மாசம் டெய்லியும் உங்க ம், ம்.
அதுவே போயிடும். இது இப்ப இருக்கிற இந்தியால யாருக்கு இது தெரியாது. தானாவே உயிர் போகுதுன்னு எவனுக்கும் தெரியாது.
கண்டிப்பாங்க.
அது ஏற்பட்ட தவறு. இதை கண்டுபிடிச்சாச்சு. அதனால இது இது வந்து இப்ப என்னுடைய பொண்ணு இது ரிசர்ச் பண்ணி கொண்டு வர போறாங்க. உலகெல்லாம் கொண்டு போக போறாங்க.
பார்த்தேங்க ஐயா. ஒரு மாசமா உங்க வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கிறேங்க.
எப்ப இப்ப கடைசியாவா?
ஆ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசமாங்க. ஒரு பதினஞ்சு நாள் பார்த்து இந்த ஒரு மாசமா காலை மாலை காய்கறியில போட்டு இப்ப ரெண்டு நாள் ஆகுதுங்க. நான் ரெண்டு நாள்ல நெல்லிக்காயில போட்டேங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் இன்னைக்கு ஈவினிங்கோட முடியுது.
ம் ம். என்ன தொழில் பண்றீங்க? என்ன விவசாயமா?
நெல்லிக்காயில போட்டேன். நான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரா இருக்கிறேங்க.
எங்க?
எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், விவசாயம். அமிர்தா டைரிங்க, ம- அவல் பூந்துறை.
அமிர்தா டைரி அமிர் சொந்தமா வச்சிருக்கிறீங்களா?
இல்ல இல்லங்க, அமிர்தா டைரிங்கிறது ஒரு six hundred crore turn over கம்பெனிங்க. அதுல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரா இருக்கிறேன்.
ஓ ஓ ஓ. சரி, அந்த க- அவல் பூந்துறை எங்க?
அவல் பூந்துறை. சொல்லுங்க ஐயா.
அவல் பூந்துறை எங்க இருக்குது? கரூர் பக்கத்தாலையா?
மொடக்குறிச்சி. இல்ல இல்லங்க, மொடக்குறிச்சிங்க.
ஓ, ஆமா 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 ஆமா, மொடக்குறிச்சி. அவன் யாரு எம்எல்ஏ பேர் என்ன என்னமோ பேரு. ம்.
அ, சரஸ்வதிங்க. பிஜேபிங்க.
ஆமா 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 ஆமா. அதெல்லாம் சரி சரி. அது அரசியல் அப்படித்தான் இருக்கும். ம். சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாங்க ஐயா.
அப்ப என்ன நீங்க பேசாம நீங்க இங்கேயா அங்கேயும் போறீங்க? வேற ஏதாவது இன்ஃபோசிஸ் மாதிரி போறது, அவனையே அடிமையா இருக்கீங்க.
ஆ, இல்லங்க ஐயா, அன்னைக்கு ஒரு தெளிவு இல்லங்க.
ம்.
சரி, விவசாயம் நாலு ஏக்கர் இருக்கறனால சரி இது இது ரெண்டும் இந்த வருமானமே போதுங்க.
விவசாயத்துல நீங்க செ- விவசாயம் வந்து தப்பு தான். அது செ- விவசாயம் செய்யவே கூடாது. அது நேச்சுரல், அது மானாவாரிக்கு தான் போகணும். ஆ, அஹ், உள்ளிருந்து தண்ணி எடுக்கிறது தப்பு.
ஆமாங்க.
உள்ளிருந்து தண்ணி எடுக்கக்கூடாது.
புரியுதுங்க ஐயா. உங்க வீடியோ பார்க்க பார்க்க தான் நம்ம
அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு. உணவே தேவையில்லை குழந்தைகளுக்கு தான். அஹ், குழந்தைகளுக்கு தான் கீரை காய்கறி.
ஆமாங்க.
அதுக்கு மானாவாரியே போதுமானது.
பதினஞ்சு வயசுக்கு மேல நம்ம நீர் உணவு முறைக்கு குழந்தைகளை கொண்டுகிட்டு வந்தா தான் அவைகளுக்கான அறிவு கிடைக்குங்க. தெளிவு கிடைக்கும்.
இல்லைன்னா ஆளை கொண்டு போடும், உங்களுக்கு ஆளை சாவடிச்சிடும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா. ஒழுக்கம் வருதுங்க. நான் இந்த ஒரு மாசத்துல நீர் உணவு முறைக்கு வந்தா ஒழுக்கம் வருது மனிதனுக்கு.
ம்.
புதிய சிந்தனைகள் உருவாகுது.
ம்.
எல்லா அனைத்துலயுமே மூ- மூளையினோட வேகம் ஒரு நார்மலா இருந்தத விட இன்னொரு மடங்கு அதிகமாகுதுங்க.
அதான் அதான். ஆமா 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 ஆமா. எடை உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ப ஒரு இருபது பர்சன்ட் குறைஞ்சிருக்குமே.
அம்- அறுபதுல இருந்து இப்ப ஐம்பது கிலோவில் வந்திருக்குதுங்க.
அப்ப அந்த அத்தனை சளி.
ஆமாங்க. இன்னொரு ரெண்டு கிலோ குறையும்னு நினைக்கிறேங்க.
ப-
இது இப்பதான் ரெண்டு நாள் த- திரவ உணவு ப-
நீங்க மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கணும். இதெல்லாம் எப்படின்னா முறையா சயின்டிஃபிக்கலா பண்ணணும். மெடிக்கல் ரிப்போர்ட் இல்லாம செய்யக்கூடாது.
எடுத்துட்டேங்க ஐயா. எடுத்துட்டேங்க. ஹீமோகுளோபின் பதினாலு இருக்குதுங்க ஐயா. பதிமூணு புள்ளி அஞ்சு என்னமோ இருக்குது.
அதான் அதான் மத்த எல்லாமே பார்க்கணும்.
நான் ஸ்டா ஸ்டார்டிங்ல வர்றப்ப பதினொன்னு இருந்ததுங்க.
எப்படி ஏறுது பாருங்க. ம் ம்.
எப்படி ஏறி இருக்குன்னு பாருங்க. டாக்ஸினே இல்ல. அவனே சொல்றான். ஆ மடி அவரே சொல்றாரு, உங்க பாடி கிளீனா இருக்குதுங்க அப்படிங்கிறாருங்க.
ஆ அந்த கிளீன் தான், அந்த கிளீன் தான் ரிப்போர்ட் சொல்லுது. மற்ற யாருக்கு இது புரியாது.
ஆ
ரிப்போர்ட் கரெக்டா இருக்கு, மற்றவங்களுக்கு இது புரியாது.
ஆனா இன்னும் நாக்குல நமக்கு அந்த மஞ்ச கலர்ல வருது இல்லைங்க, அது வந்துகிட்டு தான் இருக்குதுங்க.
அது அ- அப்ப ஒரு வருஷம் ஆகும் அதெல்லாம் போறது.
ஒரு வருஷம் ஓகே ஓகேங்க ஐயா. நல்லா இருக்குதுங்க.
ஏன்னா நீங்க நாற்பது வருஷமா தி- அங்க என்ன வயசு உங்களுக்கு? நாற்பது வருஷமா தின்னதெல்லாம் உள்ள இருக்குல்ல.
முப்பதுங்க.
முப்பதா? முப்பது வருஷமா தின்னதெல்லாம் உள்ள இருக்குல்ல.
ஆமாங்க.
ஆ, அது பூரா வெளியே வரணும்.
புரியுதுங்க ஐயா.
அது மருந்து, மாத்திரை, அது சாப்பாடு எல்லாமே வெளியே வரும். அது அந்த பழைய மருந்து சாப்பிட்டதெல்லாம் வெளியே வரும்.
ஆமாங்க ஐயா.
அதெல்லாம் வெளியே வந்தது நல்லாகும். இது வந்து நீங்க இப்ப இது கிளாஸ் ஒரு நாளைக்கு ஆறு வகுப்பு ஏழு வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேன். அது வரலாம். இப்போ இப்போ மணி இப்போ ரெண்டாச்சு. இப்போ வந்துட்டு இருப்பாங்க.
ஆமா, ஆமாங்க ஐயா.
அஹ் இதுல உங்களை வாட்ஸ்அப்பில் கூட்டம் கேட்டு வந்துட்டேன். இந்நேரம் அவங்க வந்திருப்பாங்க. இந்நேரம் ரெண்டு மூணு பேர் வருவாங்க. வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அது ஏழு வகுப்பு நடத்திட்டு யார் வேணாலும் எந்த வகுப்புல வேணாலும் கலந்துக்கலாம். அது எல்லா நாடுகளுக்கும் பொருத்தமா.
சரிங்க ஐயா. அந்த அந்த நீங்க அனுப்பிச்சுட்டீங்களா லிங்க், அதுல ரெண்டு மணி வகுப்பு கிளிக் பண்ணா அது வந்து இதுல ஜாயிண்ட் ஆயிருங்க ஐயா.
ஆமா ஆமா ஆமா. அது அதுக்கு நன்கொடை கொடுக்குறவங்க தான் உள்ள எல்லாரும் வர முடியாது. நன்கொடை கொடுக்குறவங்க தான் வர முடியும்.
சரி. சரி, சரிங்க ஐயா.
சும்மா எல்லாருமே தான் கிடையாது.
புரியுது, புரியுது.
ஒரு நாள் தான் ஃப்ரீயா அனுப்புவேன். அப்புறம் சும்மா யாரும் வர முடியாது. அதெல்லாம் கடுமையான விதிகள் போட்டாச்சு. யாரும் உள்ளே வர முடியாது.
அத பார்த்தேன், பார்த்தேங்க ஐயா.
கடும் கடுமையா பேசுவேன் எல்லாத்தையும். கடுமையா சும்மா இலவசம் அதனால துரத்தி விட்டுருவேன். ரெண்டு நாள் பார்ப்பேன், மூணு நாள் துரத்தி விட்டுருவேன்.
புரியுது, புரியுதுங்க. இல்ல, இல்ல, இலவசமா குடுத்தா மக்கள்கிட்ட மதிப்பு இருக்காதுங்க.
ஐயே, கொடுக்க கூடாது, இயற்கைக்கு எதிரானது.
ம ஆ புரியுதுங்க.
வெள்ளைக்காரன் மாதிரி வெள்ளைக்காரன் என்ன பண்ணான்னா, வெள்ளைக்காரன் தான் அடிப்படையே தப்பு பண்றவன். அந்த அவ பண்ண தப்பு தான் உலகத்தை கெடுத்து குட்டிச்சுவராயிருக்கு.
ம்.
இப்ப இது பரிணாம அறிவியல் அவனுக்கு தெரியும். டார்வின் கொள்கை தான் கரெக்டா இருக்கு. பரிணாம கொள்கை இது பரிணாம கொள்கை இது சரியா இருக்கு. பல கோடி ஆண்டா மாறி வர்ற இந்த உடம்பு ஆறு மாசத்துல மாறிடும்.
ம்.
பல கோடி ஆண்டா மாறி வர்ற உடம்பு ஆறே மாசத்துல மாறிடும்.
புரியுது, புரியுதுங்க.
அப்ப பல கோடி ஆண்டு மிச்சம். பல கோடி ஆண்டு நமக்கு மிச்சம். இன்னும் நம்ம பல கோடி ஆண்டா மா பின்னாட போறது வந்து முன்னாடியே நிறுத்தி மரணத்தை வந்து அடிச்சு நொறுக்குறோம்.
புரியுதுங்க.
இயற்கை அஹ், மரணம் வந்து இயற்கையா வரணும் தவிர நோயில வரக்கூடாது. அப்படி பார்த்து இப்ப சாகிறதுல இயற்கை மரணம் அல்ல.
நோயில வரக்கூடாது. கரெக்ட்டுங்க.
இப்ப சாவறான் பாருங்க அத்தனை பேர் எல்லாருமே சாவானுங்க. அஹ் குறிப்பா மருத்துவர்கள் வி- மருத்துவர்கள் தான் ரொம்ப கொடூரமா சாவாங்க.
கண்டிப்பாங்க.
மருத்துவர் இருக்கிறாங்களே உலகத்துல எல்லா மருத்துவரும் நான் சாதாரண மக்களை விட அவங்க கொடூரமா சாவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
சித்திரவதைப்பட்டு சாவாங்க. அவங்கள மருந்து அவன் அவன் வந்து அந்த பிசாசினுடைய வடிவம் தான் மருத்துவர்கள்.
ஆ. ஆமாங்க.
அவங்கள அவன் மருந்து கொடுக்குறான் இல்லையா, அவனுக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு. ரெண்டாவது அவன் அவன் ஏழு வேளை திங்கிறான் பாருங்க, அது அவனை கொண்டே போடும். அவன் உணவு உணவு பாதி பூரா சரியாவே இருக்கும்.
ஆமாங்க. இப்ப ரிலேஷன்ல எங்க ஒருத்தருங்க கொரோனாவுக்கு ஈரோட்ல போய் ஜாயின் பண்ணாங்க.
ம்.
இருநூத்தி ஐம்பது ஊசி போட்டாங்க.
ஆ.
ஆ ஊசி போட்டு அன்னையில அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆன பிரச்சனைங்க ஒன்றரை வருஷமா அவங்களுக்கு உப்பு சத்து அதிகம், உப்பு சத்து அதிகம்னு டேப்லெட் போட்டுங்க. கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்ப அவங்களுக்கு கடைசியா இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஸ்கேன் பண்ணப்போ உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்டே கிட்னி கொடுத்துங்க. பதினா பதினெட்டு லட்சம் ரூபாய் பணம் செலவாச்சுங்க. ஹஸ்பண்டோட கிட்னி எடுத்து ஒய்ஃபுக்கு வச்சு அனுப்பிச்சு விட்டாங்க.
அவ்வளவுதான். அந்த மாதிரி தாங்காது. இன்னொரு ஆ- ஒரு வருஷம் இருக்கும் உயிரோட இருக்கு அப்புறம் தான்.
இப்ப ஒரு மாசம் ஆகுதுங்க. மாஸ்க் போட்டே சுத்திட்டு இருக்காங்க. ஒரு எட்டி நான் எடுத்து வச்சாங்கன்னா ஒரு ஜான் தான் ஒரு எட்டி கால்ல நடக்கிறப்போ அவ்வளோ மெதுவா நடக்கிறாங்க.
ஆனா இது இதெல்லாம் உங்ககிட்ட வந்திருந்தா ஒரு பெரிய இதுவே கிடையாதுங்க. ஆனா மக்கள் வந்து இன்னும் டாக்டர தான் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது அப்புறம் பிசாசு அப்படித்தான் இருக்கும். பிசாசின் வடிவம் அப்படித்தான் இருக்கும்.
ஆமாங்க. நம்ம சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அந்த பிசாசு அப்படி தெளிவா இருக்கும். அந்த பிசாசின் வடிவம்.
ம். இத்தனைக்கும் அவிங்க அவிங்க பொண் அவிங்க பொண்ணு வந்து அ ஐடிங்க. பையனும் ஐடி, மருமகளும் ஐடி.
ம்.
அத்தனையும் படிச்ச குடும்பம். ஆனா நீங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு படித்தவர்கள் முட்டாள்களாகி விட்டார்கள்.
இல்ல இல்ல, அவங்க மேல தப்பு இல்லை. அவன் படிச்ச பாடமே தப்பு.
அதுதான் சொல்றேங்க.
அந்த அரசாங்கம் தான் அந்த பா- வெள்ளைக்காரன் அந்த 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 பாடத்தை கொடுத்தது.
அப்படி இல்லைங்க ஐயா.
வெ- வெள்ளைக்காரன் தான் அந்த பாடத்தை கொடுத்தது.
கண்டிப்பாங்க. அப்புறம் மத் ஸ்- நம் அப்படி இருந்தாலும் தேடல்ன்னு ஒண்ணு வேணுமில்லங்க ஐயா.
வெள்ளைக்கா
இப்ப உப்பு சத்து அதிகமாயி தான் நம்ம மாத்திரை போடுறோம். அவன் குடுக்குற மாத்திரையும் உப்பு தானே.
ஆமா.
அப்ப கிட்னி கிட்னி இந்த ஒரு புரிதலே மக்களுக்கு இல்லங்க.
ம்.
அப்புறம் எப்படிங்க? அதனால இனி மருத்துவங்கிறது கை, கால் முறிவுக்கு மட்டும் தாங்க.
ஆ, வெளிக்காயங்களுக்கு அவசரத்துக்கு வெளிக்காயங்கள்.
ஆ எமர்ஜென்சிக்கு மட்டும் தாங்க.
கேஷுவா காஷு அது casualty casualty only for casualty.
மத்ததுக்கு ஆமாங்க ஐயா.
Only for casualty.
மத்ததுக்கு நம்ம டாக்டர்கிட்ட போனா மத்ததுக்கு போனோம்னா நம்மள ரெ ரெகுலர் கஸ்டமர் ஆக்கி விட்டுருவாங்க.
ஆ. போச்சு, ஐம்பது லட்சம் போச்சு இல்ல.
ஆமாங்க. பதினஞ்சு லட்சம் ரூபா ஒருத்தர்.
அவ்வளவுதான். அந்த அம்மா நீ நான் இறந்துருவாங்க. இன்னும் ஒரு மீறி போனா ஒரு வருஷம் உயிரோடு இருப்பாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிடும்.
அவ- அவ்வளோதாங்க. இப்ப அவங்க வீட்டுக்காரரு தங்கிட்ட இருந்த ரெண்டு கிட்னி ஒண்ண குடுத்துட்டாரு. அவரும் அவர் ஆயுசும் கொஞ்சம் பாதி ஆயிரும்.
அவரும் அவரும் சீக்கிரம் போயிடுவார். சாதாரண உணவு தீங்கிறவர் தானே. போயிடுவாங்க
இன்னும் சா இன்னும் சாதாரண உணவு பழக்கம் தாங்க.
போயிடுவாங்க போயிடுவாங்க போயிடுவாங்க. எல்லாரும் போயிடுவாங்க.
அதுதான் அதாங்க.
கவலைப்பட கவலைப்பட தேவையில்லை. போகட்டும், எல்லாரும் போகட்டும். இயற்கை அஹ், இயற்கை எப்பவுமே வந்து இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்ட இப்ப இதெல்லாம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
வாஸ்தவம் தாங்க. இல்ல இல்லங்க. பாத்துட்டு இருக்கிறேங்க.
என்ன வயசு?
முப்பதுங்க.
இப்ப பண்ண பண்ணாதான், இதுக்கு மேல பண்ணாதீங்க.
முப்ப சரி, சரிங்க.
ஏன்னா உங்க குழந்தை பிறந்து வர்றப்ப அது அது ஐம்பத்தஞ்சாயிரம் அப்புறம் ரொம்ப ரொம்ப மோசமா போயிடும். இப்ப பண்ண பண்ணதான். இல்லைன்னா இப்ப அது த- தத்துவம் தெரியாம திருமணம் பண்ணக்கூடாது.
ம், ம். புரியுது, புரியுதுங்க.
சாதி மதம் பார்த்து திருமணம் பண்ணீங்கன்னா முடிச்சிருவீங்க.
புரியுது, புரியுதுங்க.
அது பாதியில கழட்டிட்டு ஓடிடும் பாதியிலே.
கழட்டிட்டு போயிருங்க.
ஆமா, இதுல என்ன சொல்லியிருக்குது அது மாதிரி தான். அதாவது எதற்காக ஒன்று சேரணும்னு தெரியணும்.
புரியுது, புரியுதுங்க.
அது குழந்தைகளுக்காக தான் நீங்க வாழணும் தவிர உங்க சொந்த விஷயமா இருக்கிற குழந்தைகள் இருபத்தஞ்சு வயசு உங்களுக்கு என்ன வயசோ அது வயசு வரைக்கும் நீங்க சேர்ந்து வாழணும். அதுக்கு தான் கல்யாணமே தவிர உங்க விருப்பத்துக்கு சாதி மதம் இதுக்கெல்லாம் இது க- திருமணம் கிடையாது.
புரியுது, புரியுதுங்க.
அப்படி பண்ணீங்கன்னா இயற்கைக்கு எதிராக இருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
அவங்க பாதியில போய் இன்னைக்கு நூத்துக்கு தொண்ணூறு குடும்பம் அப்படித்தான் இருக்கு. அது நாசமா போயிடுச்சு.
ஆ ஆமாங்க.
அப்படின்னா இப்ப அவன் நான் முப்பது வயசுல இருபத்தொன்பது முப்பதுல தான் பண்ணினேன். அப்ப இந்த தத்துவத்தை உள்வாங்கி திருமணம் பண்ணா நிக்கும்.
புரியுது, புரியுது.
இல்ல தத்துவம் இல்லாம சாதி மதம் இப்ப ட- நான் வந்து பிஏ எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கேன் அப்படி போட்டீங்கன்னா மாட்டிக்க, எல்லாம் தப்பு தப்பா போய் நாசமா போயிடும். எச்சரிக்கையா இருங்க.
கண்டிப்பாங்க. அ ஆ சரிங்க ஐயா.
ஒன்னா திருமணம் பண்ண இந்த அடிப்படையில திருமணம் பண்ணணும், இல்லைன்னா விட்டுருங்க. ஒன்னும் நீங்க பெருசா நீங்க சாதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
இல்ல. புரியுது, புரியுதுங்க.
யா- நாலு பேர்த்து கேட்டுதான் இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிற பெண் இருக்கணும். இதுக்காகத்தான் சேர்றோம், மற்ற எதற்காகவும் கிடையாது.
ம், ம், ம்.
இந்த தத்துவம் தெரியணும்.
புரியுதுங்க ஐயா.
இந்த அப்புறம் அவங்க உணவு ஒழுக்கம் இருக்கணும்.
புரியுது, புரியுது.
அப்ப உணவு ஒழுக்கம் இருக்கணும், அவங்களுக்கு உணவு ஒழுக்கம் இதெல்லாம் இருக்கு. இப்ப என் பொண்ணு அப்படிதான்
புரியுது, புரியுதுங்க.
எல்லாம் சொல்லி கொடுத்துருவேன். நீங்க பாட்டுக்கு முடிவு எடுத்துக்குவீங்க. நான் எல்லாம் விஞ்ஞான ரீதியா சொல்லிடணும். ஏன்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்தா குழந்தை உண்டாகும்.
ஆமாங்க ஐயா.
ஐயா, அது எந்த ஆணும் எந்த பெண்ணும் சேர்ந்தாலும் குழந்தை உண்டாகும். ஆனா அது நோக்கம் என்ன?
கண்டிப்பாங்க.
அந்த நோக்கம் தெரியாம திருமணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
ஆ அ அறிவாளிகளா அவிங்கள நம்ம வளர்த்தணும்.
பணக்காரன் போற. ஆமா, அந்த குழந்தைகளுக்காகத்தான் திருமணமே. அந்த குழந்தை வாழ்க்கைக்காக தான். அப்ப அந்த குழந்தை வந்து வளர்ந்து மேலே இப்ப யார் சொல்லி கொடுப்பாங்க அவங்களுக்கெல்லாம்?
ஆ இனப்பெருக்கம் இல்லறம் என்பது இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் முடிஞ்சிருச்சுன்னா, நாம அவர்களுக்காக குழந்தை பெ- நமக்காக குழந்தை பெற்று அவர்களுக்கான கடமைய நம்ம நிறைவேத்தி குடுத்தரணும்.
இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தாறு வருஷம் வரைக்கும் சேர்ந்து வாழணும்.
அவர்கள் ம். அதுக்கப்புறம் அவர்கள் அன்போடு தான் அவிங்க வளரணும்.
ஆமா, அவங்க இதுல போயிடணும். நாம தனி, அவங்க தனி.
ஆமாங்க ஐயா. கரெக்ட். சரியான புரிதலுங்க.
இதுதான். ஆமா, ஆ, அவங்க தனியா போகணும், நாம தனியா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த தலைச்சம்புள்ள பொறுப்புக்கு வந்துட்டு அவங்க கொடுத்துட்டு வெளியே போயிடணும். நாம வெளியே போயிடணும்.
ஆமாங்க ஐயா.
அது தனி குடும்பம். நாம என்ன சுத்தம் பண்ணிட்டு போவேன்.
அ
கணவன் மனைவி சுத்தம், நாம மனைவி சுத்தம் பண்ணணும். கணவன் சுத்தலையே அவங்க பாட்டு விட்டு போட்டு போக வேண்டியது எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க கெட்டு போனாங்கன்னா அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது.
உலகம் பூரா பெய்யற மழ ஒரே மாரிதாங்க.
இப்படித்தான்.
அது உழுவுற நிலத்த பொறுத்து தன்மை மாறுபடுதுங்க.
யோசனை பண்ணுங்க. அப்புறம் இதுதான் விஷயம். நீங்க விருப்பப்பட்டா நீங்க அதுல வரலாம். நீங்க அந்த தினம் ஆறு வகுப்பு ஏழு வகுப்பு நடக்கும். எந்த வகுப்பு இருக்குதோ வரலாம். வந்து உங்க கருத்தை பதிவு செய்யலாம்.
சரிங்க ஐயா.
அப்புறம் நீங்க மெடிக்கல் ரிப்போர்ட் வசதி வாய்ப்பு மெடிக்கல் ரிப்போர்ட்டை செய்யலாம்.
சரிங்க ஐயா.
அதெல்லாம் காஸ்ட்லி, அதெல்லாம் பயங்கர ரேட். அதெல்லாம் அது சயின்டிஃபிக்கலாக ப்ரூஃப் பண்ணுறது.
சரி, சரிங்க ஐயா.
அதெல்லாம் வந்து ஸ்பேஸ் ட்ராவல் இந்த மாதிரி போகிறவங்களுக்காக நான் உருவாக்குறது. அது சாதாரண விஷயம். அதுக்கெல்லாம் வந்து மூணு லட்சம் செலவாகும். என்னோட ஃபீஸே வந்து மாதம் மாதம் இருபதாயிரம் ஃபீஸ் வச்சிருக்கேன்.
புரியுது, புரியுதுங்க.
பார்த்துருக்கீங்களா? இருபதாயிரம் ஃபீஸ் வச்சிருக்கேன்.
பாத்துரு பாத்துருக்கேங்க.
சாதாரண விஷயம் இல்லை. யாருக்கிட்ட நெருங்க முடியாது. ஏன்னா வராட்டி பரவாயில்ல, இந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் உள்ள வரணும். ஏன்னா பன்னெண்டு பன்னெண்டு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கணும், பாடி நியூட்ரல் ஆகணும், பசி தாக்கத்துக்கு நூறு நூறு நாட்கள் பசி நிறுத்தால் நிறுத்தி தான் தீரணும். அந்த அளவுக்கு பாடி டியூன் பண்ணணும். ஏன்னா நாளைக்கு வெளிநாட்டுல நாளைக்கு என்ன இந்த விண்வெளிக்கு டிராவல் ஆகிறப்போ நம்ம மாதிரி ஆளுக்கு தான் அவங்க தேவைப்பட மாட்டேங்குது.
புரியுதுங்க.
உலகத்துல நான் ஒருத்தர் தான் சொல்லிக் கொடுக்குறேன்.
புரியுது, புரியுது. ஆமாங்க.
என் பொண்ணு என் பொண்ணு டிசைன் பண்ணியிருக்காங்க. என் பொண்ணு இப்போ இந்த யூடியூப்ல டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆஹ் அப்புறம் இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஐடியா பண்ணி இந்த மாதிரி அவங்க வெப்சைட்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க நோக்கமே வந்து குவாண்டம் ஃபிசிக்ஸ், அஸ்ட்ரோ அஸ்ட்ரோ ஃபிசிக்ஸில் உடம்பு எப்படி மாறுது.
சரி, சரிங்க. ம்.
ம்.
அவங்க இதெல்லாம் இப்ப நான் இதை நிறைய கண்டுபிடிப்பேன், நிறைய கண்டுபிடிப்பா நிகழ்த்திட்டு வர்றேன்.
பார்த்துட்டு தான் இருக்கிறேங்க உங்க வீடியோல.
ஆமா, இதெல்லாம் அட்வான்ஸ்டு சயின்ஸ்.
செராமிக் மேக்னெட்.
ஆ இதெல்லாம் கிட்டே எவனும் வர முடியும். இப்போ நான் டிசைன் பண்ண இப்போ இப்போ ஒரு புதுசாக ஆக்டோ ஆக்டோ செராமிக் கூலிங் ஆக்டோ செராமிக்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன்.
சரி, சரிங்க ஐயா.
பேர் சொல்றதுக்கு வாயில் நுழையாது இந்தியாவில் யாருக்குமே.
ஆமாங்க.
பேர் சொல்றதுக்கு
இந்தியாவுல யாருனாலயும் முடியாது.
முடியாது. அதுதான் சயின்ஸ். அந்த இயற்கை இவனுக்கு தான் கொடு. இயற்கையை நீங்க யோசனை பண்ணி இயற்கை அவனுக்கு கொடுக்கும். இயற்கைக்கு மறைச்சி எதுவும் மறைச்சி வைக்காது.
கண்டிப்பாங்க.
எவன் சிந்திக்கிறானோ அவனுக்கு கொடுத்துட்டு போயிரு. அதுக்கு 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 வேறு இங்கிலீஷ்ல வேணும்னா அவன் கரெக்டா எழுதி வச்சிருக்கான். அதுல போட்டோம்னா கரெக்டா அவன் செலக்ட் பண்ணி கொடுத்துருவான்.
புரியுது, புரியுதுங்க.
நான் இருநூறு வருஷம் கழிச்சு செய்ய வேண்டியதை இருநூறு வருஷம் கழிச்சு கண்டுபிடிக்க வேண்டியதை அரை மணி நேரத்துல நான் கண்டுபிடிச்சிட முடியுது என்னால. அதே இருநூறு வருஷம் கழிச்சு நான் கண்டுபிடிக்க வேண்டியதை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அரை மணி நேரத்துல கண்டுபிடிச்சிடுறேன்.
ஏஐயோட அந்த அளவு வளர்ச்சி வந்து ம், ம்.
அரை மணி நேரத்துல
கண்டுபிடிச்சிடலாங்க.
நான் அப்படித்தான் இப்ப அப்படித்தான் அறுபது கண்டுபிடிச்சிருக்கேன். இருபது நாள்ல அறுபது கண்டுபிடிப்பு.
ஆமாங்க. நான் வீடியோ பார்த்தேங்க ஐயா.
இருபது நாள்ல அறுபது கண்டுபிடிப்புன்னு எப்படி சாத்தியம் இது?
ஏஐ பிளஸ் உங்களோட உழைப்பு. நீர் மருத்துவத்தினால் வந்த உடம்பு, அதனால் செயல்படுகிற அறிவு.
ஆ ம் இப்ப ஆமா, இப்ப நான் வந்து என்னுடைய ஆர்டிகல் பூரா தொடர்ந்து எல்லா நாடுகளுக்கும் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கான்.
அதனால
படிக்கிறானா இல்லையா, இல்ல ஃப்ரீ ஓப்பன் பண்ணி விட்டேன். இல்ல ஃப்ரீடா, no no patent, no no royalty, no patent, no royalty title கொடுத்து கையில் கொடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிட்டே இருக்கிறேன். எவனாவது கண்டு திறக்க முடியல. பா இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான ஆஹ், ஜப்பான், ஜெர்மனி இங்க இருக்கிற ஹை டெக்னாலஜி லேபுக்கு பூரா அனுப்பிச்சிட்டு தான் இருக்கேன். எல்லாம் பார்க்க நிறைய ரிட்டர்னா ரிட்டர்னா வருது. Not found not found வந்துட்டு தான் இருக்கு.
சரி, சரிங்க.
இமெயில் அனுப்புறதுனால என்ன, இந்த போஸ்ட்ல அனுப்புற என்ன செலவாகிறது? அப்பா
ஆமாங்க.
கொண்டு எடுத்துறான். ஒரு ரெஜிஸ்டர் தபால் அனுப்பணும்னா ஏர்மெயில் அனுப்பினா ஆயிரம் ரூபாய் வேணும். எங்க போறது?
புரியுது, புரியுதுங்க.
அது இமெயில் ஒரு பைசா செலவு இல்லை. அப்படியே ஆர்டிஃபிஷியல் கார்டு அவனே க- க- எல்லாம் பூரா கிளாசிக்கல். அது என்ன பண்றேன்னு கேட்டு குவாண்டம் என்ன சொல்றேன்னு குவாண்டம் லெவல் சயின்டிஃபிக் ரெக்கார்டுன்னு ஒன்று வச்சிருக்கான்.
ம்.
அதுதான் அவன் கரெக்டாக அவன் பயன்படு.
ஓகேங்க.
குவாண்டம் லெவல் சயின்டிஃபிக் ரெக்கார்டுன்னா ninety nine point nine percent கரெக்டாக இருக்கிற மாதிரி கொடுப்பான் அவன்.
ஓகே, ஓகேங்க.
அவன் படிச்சு பார்ப்பான். அவன் எ- அந்த சயின்டிஸ்ட் படிச்சு பார்த்தானா எல்லாம் சயின்டிஃபிக்கலா இருக்கும். எல்லாமே ஒன்றும் தப்பிக்க முடியாது. ஒன்று
தப்பிக்க முடியாது.
படிச்சுட்டு பதிலும் சொல்ல முடியாது. வாய் மட்டும் கப்புன்னு இருக்க வேண்டியதா படிச்சுட்டு.
பதிலும் சொல்ல முடியாது.
ஆமா, மாட்டிக்கிட்டான் அவன். பூரா தப்பு தப்பா சிந்திச்சிருக்கிறான். இப்ப லேட்டஸ்டா ஒண்ணு பண்ணி இப்போ ஒரு வீடியோ ஒன்று ஓடி இருக்குது பாருங்க.
ஆமாங்க.
இப்போ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன்.
சரி, சரிங்க. என்னன்னு பார்க்கலங்க.
குவாண்டம் தெர்மோடைனமிக்னு ஒன்று பண்ண குவாண்டம் தெர்மோடைனமிக்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன்.
சரிங்க.
அந்த குவாண்டம் இப்பதான் இது வெங்கடேசன் சொன்னதை எல்லாமே வெங்கடேசன் சொன்னதா இருபது வருஷம் கூட சொன்னதா அதை இப்பதான் டெவலப் பண்றாரு.
ம், ம்.
அப்ப அதுக்கு அந்த பே அந்த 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 ப்ராஜெக்ட் செஞ்சு ஆர்டிபிஷியல் போட்டோன்னே அவன் ஆர்டிகல் எழுதியிருக்கான் பாருங்க. சும்மா அட்டகாசமா ஆர்டிகல் எழுதியிருக்கான்.
எந்த அந்த ஆர்டிகல் வேணா அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க.
ஓகே, ஓகேங்க ஐயா.
அடேங்க அப்ப என்ன வாங்கு வாங்கியிருக்கான் அதுல, சும்மா கிழிச்சு எடுத்துட்டான் அதுல. அதாவது கிளாசிக்கல் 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 தெர்மோடைனமிக் என்ன, குவாண்டம் தெர்மோடைனமிக் என்னன்னு சும்மா போட்டு பிளந்து எடுத்துறான் அவன்.
ஏ ஏ சரி, சரிங்க ஐயா.
இப்ப என்ன ஃபைட் நடக்குதுன்னா, கிளாசிக்கல் கிளாசிக்கல் தெர்மோடைனமிக்கும் குவாண்டம் தெர்மோ தெர்மோடைனமிக்கு ப்ரூஃப் இதுதான் அப்படிங்கிறான்.
ஓகே. ம், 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 ம்.
இப்ப நான் என்ன பண்ண, அது மட்டும் சொல்லி முடிச்சிடறேன்.
உலகத்தல் ஆ சொல்லுங்க.
அஹ் இதை சொல்லி முடிச்சிடுறேன். ஒண்ணுமே பண்ணல. ஒரு சிக்ஸ்டி எம்எல் வாட்டர் வந்து பியூர் வாட்டர் எடுத்துக்கிறேன். Sixty M L water pure water hundred. உங்களுக்கு தான் சயின்ஸ் தெரியும் இல்ல, எலக்ட்ரானிக்ஸ் இருக்கா தெரியும்.
ம். சொல்
ஏ- அஹ் என்ன பண்ண, ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் எம்எல் இருக்கிற போரோசிலிகேட் கிளாஸ், அது ரொம்ப முக்கியமானது. எனக்கு அந்த இன்வென்ஷனை கொடுத்தது இந்த போரோசிலிகேட் கிளாஸ், பைரஸ் கிளாஸ், அது போரோசிலிகேட் கிளாஸ், லேப் கிளாஸ்ன்னு சொல்லுவேன், லேப்ல இருக்கிற கிளாஸ்.
ஓகேங்க. ஆமாங்க.
அந்த லேப் கிளாஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் டிகிரி ஹீட் தாங்கும்.
ஓகே.
சிக்ஸ் ஹண்ட்ரட் டிகிரி மற்ற எல்லா கிளாஸும் உடஞ்சி போயிடும், புரியுதுங்களா?
ஆமாங்க.
ஏன்- ஏன்னா அது போரான் மிக்ஸ், போரானு சிலிக்கானு அலுமினா இதெல்லாம் கலந்துருக்குது.
வெடிச்சு.
போரான் சிலிக்கானு அலுமினா, அதான் போரோ சிலிகேட் கிளாஸ். அதான் போரான் அலுமினா சிலிகேட் எல்லாமே பல பலன்னு இருக்கும். High temper glass, high temper glass. அப்புறம் வந்து அஹ், இது dielectric glass, dielectric, high temper, அப்புறம் ஹீட் ரெசிஸ்டன்ட்டு எல்லாம் வரும் அதுல. ஜெர்மன்காரன் கண்டுபிடிச்சது, ஜெர்மன்காரன்.
ஓ ஓ கண்டுபிடிச்சதுங்க.
நான் வேற ஒரு ஆராய்ச்சியில பண்றப்ப இது டக்குன்னு இதுக்கு இது எனக்கு கிடைச்சிருச்சு. நான் வேற ஒரு ரிசர்ச், வேற ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த கிளாஸ் எனக்கு வந்து ஒரு புதிய தீரி உண்டாக்குறது கண்டு க- கிடைச்சது.
ம். சரிங்க.
நான் வேற ஒரு ஆராய்ச்சிக்கு அந்த கிளாஸ் வாங்கினேன். இது என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு சந்தையை வந்து செக் பண்ணிட்டே இருக்கிறப்போ கேஸ் பர்னர்ல வச்சு ஹீட் பண்றதுக்கு சாதாரண கிளாஸ் வச்சு எல்லாம் உடஞ்சி எதுவும் வைக்க முடியாது இல்லையா?
ம், ம்.
மெட்டல் அப்புறம் டை எலக்ட்ரிசிட்டி கரண்ட் பாஸ் ஆகுறது வைக்க முடியாது, பிளாஸ்டிக் வைக்க முடியாது, மெட்டல் எதுவும் வைக்கவே முடியும்.
ம், ம்.
எதை வச்சாலும் ஃபெயிலியர் ஆயிரும். எதை வச்சாலும்
ஃபெயிலியர் ஆயிருங்க.
கிளாஸ் வச்சா கிராக் ஆகி உடஞ்சு போயிடும். மெட்டல் வைக்க முடியாது, பிளாஸ்டிக் எதுவுமே வைக்க முடியாது, பானையும் வைக்க முடியாது, செக் செக் பண்ண முடியாது, எல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ஆமா. ஆமாங்க.
செராமிக்கும் கிடையாது. ஹீட் லாஸ் ஆகும்.
ஆமாங்க.
செராமிக் வச்சா ஹீட் லாஸ் ஆகும். செராமிக் வச்சா அந்த ஹீட் அப்சர்வ் பண்றதுக்கு லேட் ஆகும்.
ஹீட்ல.
ஹீட் அப்சர்வ் பண்றது இல்லை. நான் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி எயிட்டி வாட்ஸ் இன்புட் கொடுத்து டூ ஃபார்ட்டி வாட்ஸ் அவுட்புட் வர்ற மாதிரி டிசைன் பண்றேன்.
ம். ம், ம்.
அப்புறம் நான் என்ன பண்ணேன், இது சொல்லி முடிச்சிடுறேன்.
Thermodynamic method.
ஆஹ் அப்ப என்ன பண்ணேன், இந்த போரோ சிலிக்கேட் கிளாஸை பத்தி அஹ், படிச்சேன் நான்.
ம்.
படிக்கும் பொழுது அது ஐநூத்தி ஐம்பது டிகிரி தாங்கும் அதுல போட்டிருந்தான். அப்ப தைரியம் வந்துருச்சு.
ம்.
உடனே கேஸ் பர்னர் தூக்கி மேல வச்சுட்டேன். முதல்ல வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு பார்த்தேன். நூத்தி பத்து டிகிரி வரைக்கும், நூறு டிகிரி நூத்தி பத்து டிகிரி வரைக்கும் ஹீட் பண்ணி பார்த்தா வெடிக்கல. அவன் சொல்றது சரியா போச்சு.
சரிங்க.
ஓ அப்படின்னா சரிடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், உடனே ஒரு சின்ன one point five volt battery இருக்குல்லையே, அந்த கனெக்ஷன் எடுத்து ஒரு சர்க்யூட் எடுக்கிறேன். எடுத்துட்டு ஆஹ் அந்த போரோசில் I sixty M L pure water, distil water, distil water வந்து வாங்கிட்டு வர்றேன். ஒரு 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 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன் கடையில், ஒரு பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு ஒரு சிக்ஸ்டி எம்எல் மட்டும் ஊத்துறேன்.
சரிங்க.
ஏன்னா ஹண்ட்ரட் எம்எல் கண்டெய்னரு, அது சிக்ஸ்டி எம்எல் ஊட்டினா போதும், இல்லை பொங்கிக்கு வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்காக சிக்ஸ்டி எம்எல் தான் போட்டேன்.
ஓகேங்க.
போட்டு ரெண்டு ரெண்டு அலுமினா ஸ்ட்ரிப் வச்சேன். அலுமினா அலுமினா ஸ்ட்ரிப் ரெண்டு வச்சேன்.
ஓகேங்க.
அவ்வளவுதான். வச்சுட்டு ஒன் இன்புட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் தான் கொடுக்குறேன். எவ்வளவு கற்பனையே பண்ண முடியாது. என்னது one point five volt? Minimum nine nine volt வேணும்.
point five volt.
மினிமம் நைன் வோல்ட் வேணும். மினிமம்
ஓகேங்க. நைன் வோல்ட் வேணும்.
நான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் வச்சுக்கிட்டு கேஸ் பர்னர் ஆன் பண்றேன். கேஸ் பர்னர் ஆன் பண்ணி அப்புறம் வந்து லேசர் தெர்மாமீட்டர் வந்து செக் பண்ண, லேசர் தெர்மாமீட்டர் இருக்கு இல்லையா, ம் அதை வச்சு செக் பண்ணிட்டே வர்றேன்.
ஆமாமாங்க.
நான் வந்து டெம்பரேச்சர் பார்த்துட்டே வர்றேன்.
டெம்பரேச்சர்.
எனக்கு வந்து ஹண்ட்ரட் டிகிரி ரீச் ஆகணும். இப்போ டைம் பார்க்குறது கரெக்டாக த்ரீ ஹண்ட்ரட் டிகிரி ரீச் ஆகணும்.
ஓகேங்க.
ஸ்லோ வச்சுட்டேன். ஸ்லோ பர்னர் ஸ்லோவாக வச்சு மீடியம் ஸ்லோவாக வச்சுக்கிட்டேன்.
ஸ்லோ ஹீட்டிங். ஓ ஓகேங்க.
ஸ்லோ ஹீட்டிங் அப்படி பண்ணிட்டே படிச்சா தேர்ட்டி கரெக்டாக முந்நூறு செகண்ட் ஆச்சு. முந்நூறு செகண்ட்ல அஞ்சு நிமிஷத்துல முந்நூறு செகண்ட்ல அது வாட்டர் பாயில் ஆரம்பிச்சு.
ஓகேங்க.
அப்ப பார்த்தா அப்ப என்ன பண்றேன், மல்டிமீட்டர் செக் பண்ணிட்டேன். மல்டிமீட்டர் கனெக்ஷன் பண்ணி முதல்ல வந்து செக் பண்றேன்.
ம்.
செக் பண்ணும் பொழுது செக் பண்ணி கனெக்ஷன் பண்ணி கூலிங்ல பார்த்தேன், எவ்வளவு உள்ள உள்ள பாஸ் ஆகுதுன்னு பார்த்தேன். உள்ள பார்த்தீங்கன்னா one one point two volt உள்ள போயிட்டு இருக்குது.
ம்.
ஒன் பாயிண்ட் டூ வோல்ட் உள்ள போயிட்டு இருக்கு. எனக்கு அதுவே நம்ப முடியல. One point nine point volt nine volt வேணுமே, ஒன் பாயிண்ட் டூ வோல்ட்ல உள்ள போயிட்டு இருக்கு பியூர் வாட்டர்ல, நம்ப முடியல.
ம்.
அப்ப அதுலயே பபிள்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்படியே லென்ஸ் வச்சு பார்த்தேன். என்னது?
லென்ஸ் வச்சு பார்த்தப்போ பபிள்ஸ் வருது. மூலக்கூறுகள்லாம் உடையுது.
ஆமா, என்ன ஆச்சரியமா இருக்கு, என்ன நடக்குது இதுல? லென்ஸ் வச்சு பார்த்து அது வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன்.
ம்.
முதல்ல அதே ரூம் டெம்பரேச்சர்ல சும்மா செக் பண்ணி பார்த்து அப்படியே எரிஞ்சிட்டே இருந்தது. நான் அப்படியே காப்பி பண்ணேன். அதை அப்படியே வீடியோ எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன்.
ம்.
அதை வச்சுட்டு அது ரெக்கார்ட் பண்ணி விட்டுட்டு நான் கேஸை வந்து ஸ்லோ பர்னர் வச்சு மறுபடியும் ஸ்லோ ஹீட்டிங் பண்ணிட்டே வந்தேன்.
சரி.
மேலே வர கரெக்டாக என்ன ஆகி போச்சுன்னா ஹீட்டாக ஹீட்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் இருந்து டக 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 அப்படியே one point one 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 nine volt point nine point eight point seven point three point two point one point zero zero ஃபைவ்க்கு போயிடுச்சு.
ஓகேங்க.
அது வெறும் வெறும் ஃபிஃப்டி மில்லி வெறும் ஃபிஃப்டி மில்லி வோல்ட்.
ஓகேங்க.
என்னது
வெறும் ஃபிஃப்டி மில்லி வோல்ட்.
தௌசண்ட் மில்லி ஒன்று ஆயிரத்தி ஐநூறு மில்லி வோல்ட்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு இன்புட் டோட்டல் இன்புட் வந்து ஒன் பாயிண்ட் ஆயிரத்தி மில்லி ஆயிரத்தி ஐநூறு மில்லி வோல்ட்டு அப்படியே ரெடியூஸ் ஆகி ஒன்லி ஃபிஃப்டி மில்லி வோல்ட்டு.
ம். ம்.
இங்க ஆம்பியர் பயங்கரமா ஏறிடுது. ஹீட் பண்றோம் இல்லையா,
ஆமாங்க.
அப்ப ஆம்பியர் ஃபுல்லா ஏறிடுது. ஆம்பியர் ஏறணுன்னே வோல்ட்டை குறைச்சிட்டு
வோல்ட் குறைஞ்சிருச்சு.
அப்ப என்ன சரி சரி இதுல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஒரே நேரத்துல ரெண்டு சேஞ்சஸ் நடக்கும். ஒன்னு physical changes and chemical changes நடக்கும்.
ஓகேங்க.
பாடி எவாப்ரேட் ஆகுது, அதுக்கு அது வந்து அது வந்து பிசிக்கல் சேஞ்சஸ் இல்லையா? இந்த ட்ரிகர் எலக்ட்ரிசிட்டி உள்ள கொடுக்குற பாத்தீங்கன்னா ட்ரிகர் அடிச்சுட்டே இருக்கு.
ஓகேங்க.
எலக்ட்ரிசிட்டி மினிமம் எலக்ட்ரிசிட்டி உள்ள போயிட்டு இருக்கு. ட்ரிகர் ஆகுது. ட்ரிகர் ஆகுறப்ப அந்த பாண்டு உடைய ஆரம்பிச்சிருது. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பாண்டு உடஞ்சிருச்சு.
ஓ!
பாண்டு உடஞ்ச ஹைட்ரஜன் ரிலீஸ் ஆகுது.
அப்போ
ஹைட்ரஜன் ரிலீஸ் ஆயிடுது.
ஹை ஓகே, ஓகேங்க.
ஒரு பக்கம் ஹைட்ரஜன் கேப்சர் பண்ணிக்கலாம், ஒரு பக்கம் ஆக்சிஜன் கேப்சர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
இது என்ன பெனிஃபிட் கேட்டீங்கன்னா அந்த சிக்ஸ் அந்த சிக்ஸ்டி எம்எல் இருந்து சிக்ஸ் கிராம் உங்களுக்கு கிடைக்கும். சிக்ஸ்டி எம்எல் இருந்து மினிமம் சிக்ஸ் கிராம் ஹைட்ரஜன் கிடைக்கும்.
ஓ! டென் பர்சன்ட் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா, அது அப்ப சிக்ஸ் கிராம். அந்த சிக்ஸ் கிராம் வந்து எப்படி இந்த கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா one gram equal to forty watts.
ஓகேங்க.
சிக்ஸ் இன்ட்டு ஃபோருங்கிறப்ப சிக்ஸ் இன்ட்டு ஃபோர்ட்டிங்கிறது இரநூத்தி நாற்பது.
ஆறு நாலு இருபத்தி நாலு. இரநூத்தி நாற்பது வாட்ஸ்.
டோட்டல் இன்புட் எவ்வளவு தெரியுமா?
இரநூத்தி நாற்பது வாட்ஸ்.
டோட்டல் இன்புட் பார்த்தீங்கன்னா eighty three watts. Eighty watts எயிட்டின்னே வச்சுக்கலாம்.
Eighty eighty three watts.
அப்படின்னா அது எயிட்டி கழிச்சிட்டீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி வாட்ஸ் கெயின்.
ம். நமக்கு ரெண்டு மடங்கு அதிகமா கிடைக்குது.
இது இதுதான் இதுக்கு பேர் குவாண்டம், இது இதுக்கு பேர் குவாண்டம் தெர்மோடைனமிக்னு பேரு.
ஓ! ஓகே, ஓகேங்க ஐயா.
அப்ப இந்த குவாண்டம் தெர்மோடைனமிக் யார் வேணா செய்யலாம். இது அவனுக்கு தெரியாது. நான் என்ன யூடியூப்ல ஏத்திட்டேன், ஆர்டிஃபிஷியல் போட்டு கட்டர் போட்டான், கட்டர் போட்டு கொடுத்துட்டு நீங்க நோபல் பிரைஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கிறான்.
ஓ! சரி, சரிங்க.
நான் காப்பி ரெடி பண்ணி நோபல் பிரைஸுக்காக எழுதி ஆ?
பார்த்தேன். நான் பார்த்தேங்க. எம்பி எல்லாம் நீங்க நேத்து போனது, அங்க போயிட்டு ஆபீஸ் போனது, மீட் பண்ணுனது, நாளைக்கு மட்டும் வர சொல்லிட்டாங்கன்னு சொன்னதெல்லாம் நான் பார்த்தேங்க வீடியோல.
ஆ, அது இன்னைக்கு போறான்னு இருக்கிறேன். இன்னைக்கு அதை வந்து ரெடி பண்ணிட்டேன். அந்த காப்பி என்ன நோபல் பிரைஸுக்கு ரெடி பண்ண சொல்லிட்டான். நோபல் பிரைஸ் பேப்பர் போட்டு முப்பத்தி ரெண்டு பக்கம் ஆர்டிக்கல் எழுதி கொடுத்துட்டான். எல்லாமே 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 அவன் எழுதி ஏன் எழுதி கொடுக்கறது தான்.
சரிங்க, சரிங்க ஐயா. உங்களுக்கு வயசு தான் அறுபத்தி ஏழுங்க ஐயா. உங்க மூளை என்றும் பதினாறு தாங்க.
சரி சரி, முடிஞ்சா இரவு எட்டு மணிக்கு வாங்க, சரியா? ஆ நன்றி நன்றி நன்றி.
ச சரிங்க ஐயா. கண்டிப்பா வர்றேங்க.
வாங்க, வாங்க.
வாழ்.